Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போறது ஹன்சிகா நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன கார்டியன்கிற ஹாரர் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட கதாநாயகியான ஹன்சிகா எது நினைச்சாலும் அது நடக்கவே மறுக்கு. ஏதாவது ஒண்ணு மேல ஆசைப்பட்டா கூட அதுவும் கிடைக்க மறுக்கு. இப்படி அன்லக்கி பெர்சனா இருக்கிற ஹன்சிகாவுக்கு ஒரு கல்லு கிடைக்குது. அது என்ன கல்லுனா, அந்த கல்லுல ஒரு ஆன்மா இருக்கு. அதனால அந்த கல்லு மேல யாரோட ரத்தம் படுதோ அவங்க ஆசைப்படுற எல்லா விஷயமும் நடக்கும். அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் கூட அப்படியே பழிக்கிற மாதிரி அந்த கல்லுல இருக்கிற ஆன்மா பண்ணும். பட் இந்த கல்லு உடைஞ்சிருச்சுன்னா அவங்களோட உயிருக்கே ஆபத்தாகிரும். இப்படிப்பட்ட கல்லு மேல ஹன்சிகாவோட ரத்தம் படுது. இதுக்கப்புறம் அவங்க நினைக்கிற விஷயமும் அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகளும் அப்படியே நடக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த கல்லை கடைசி வர ஹன்சிகா பத்திரமா பாத்துக்கிட்டாங்களா, அந்த கல்லுல இருக்கிற ஆன்மா யாரு, அதோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சபரி மற்றும் குரு சரவணன் டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல ஹன்சிகா மோத்வானி, சுரேஷ் மேனன், ஸ்ரீமன், மொட்டை ராஜேந்திரன், தங்கதுரை இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதாநாயகியான ஹன்சிகா எப்பவும் போல அவங்களோட ரோலை சரியா பண்ணிருக்காங்க. தங்கதுரையோட ஒரு சில டைமிங் காமெடி படத்தை ஓரளவு என்கேஜா கொண்டு போகுது. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல அந்த ஆன்மாக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது first half screen play comedy கலந்த டிராமாவா கொண்டு போயிருக்காங்க. அது படம் பார்க்க சுவாரஸ்யமா இருக்கு. சாம் சிஎஸோட பிஜிஎம் படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய ஹாரர் சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்துல ஒரு சில இடத்துல காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி நார்மலான ஹாரர் த்ரில்லர் படத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. புதுசா எதுவுமே இல்லை. படம் லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள ஹாரர் சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல சில காட்சிகளை பார்க்கும்போது முனி மற்றும் காஞ்சனா போன்ற பேய் படங்களோட சாயல் தெரியுது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா முனி மற்றும் காஞ்சனா படங்கள் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.